என்ன டிவிடா வாங்கின?
Eyeplus.
எங்கள் வீட்டில் டிவி வாங்கினேன், நல்லாவே இல்லை ஒரு டிவி.
ஏய், அந்த டிவி வாங்கடா, மூணு வருஷம் கேரண்டி.
என்ன டிவிடா?
Eyeplus.
Plus தான் வாங்கினியா?
நானும் அதை வாங்க.
நானும் அதான் நம்ம போட்டில் இருக்கோம் எல்லாம் ஐம்பது பேர் வாங்கியிருக்காங்க. நாளைக்கு படப்பையிலையும் ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கேயும் நம்ம ஆள் தெரிஞ்ச ஆள் எல்லாம் சொல்லி வாங்க வச்சிடலாம்.
ஓ, இங்கே நன்மை வண்டிய ஏதோ ஒரு டிவி வாங்கிட்டு அழுந்துன்னுக்குறா பாரு.
நீ அதை வாங்கின? நம்ம eyeplus TV வாங்கி நல்லா இருக்கு.
நான் ஏதோ
மூணு வருஷம் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க.
ம்
பார்த்து வாங்கிக்கோங்க. சரி, நம்ம அழகெல்லாம் போலியா?
இல்லை, ரெண்டு மாதம் ஊர் ரெண்டு மாதம் ஊர் கட்டு.
போயிட்டு வந்து நாளைக்கு தானா? சரி சரி.
அதனால்.
அட நம்ம ஐ ப்ளஸ் ஓனரே வந்துட்டாப்புல.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
எப்படி இருக்கான் இருக்கான். உங்களை அங்கே தான் இது இல்லை, சைனாவில் ஏதோ செல்லை பார்த்தா இப்போ வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணே, பதினஞ்சு நாள் சைனாக்கு போயிருந்தோம். அது விட வந்து நமக்கு சென்னையில் நம்ம மக்கள் கூட வந்து
நேற்று தான் பார்த்தேன், செல்லை பார்த்தேன் உங்களை யூடியூப் சேனலில்.
ஆமாண்ணே, நீங்கள் குரூப்பாக வந்து நம்ம அண்ணனுடைய குரூப்பில் வந்து இந்த போட்டர்ஸ் நம்ம நம்பருக்கு எல்லாருமே சேர்ந்து ஐம்பது டிவி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்.
நல்ல ரேட்டுக்கு நான் கொடுத்தேன். மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுத்தேன்.
இல்லை இல்லை, நானும் தானே வச்சுருக்கேன் அதான் வீட்டில்.
ஆமாம், எனக்கு நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வரைக்கும் eyeplus TV வந்து ஐம்பது டிவி வந்து இங்கே கோம்பாவாக கொடுத்துருக்கோம். அதனால வந்து இன்னைக்கு சைனா முடிச்சு நேராக வந்து நம்மளுடைய மீனவர்களை பார்க்கறதுக்காக தான் வந்தோம்.
அதுதான் நம்ம சொந்த.
நம்மளோட நோக்கமே வந்து சின்ன சின்ன ஆளுகளை வளர்க்கணும்னு தான் ஆசை. இவங்க வீட்டில் டிவி வாங்கியிருந்தாங்க, இவருக்கே தெரியாம நாங்கள் வந்து சஸ்பென்ஸாக போய் பார்த்தோம். நம்ம eyeplus TV வாங்கியிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் மட்டும் எங்கள் டிவி வாங்கலை, இது ரொம்ப தப்பு.
இல்லை, ரிப்பேர் ஆகிடுச்சா?
ரிப்பேர் ஆயிடுச்சா?
ஆமாம், மூணு மாதம் தான் ஆகுதா?
என்னண்ணே சொல்றீங்க? மூணு மாசம் ஆச்சா? என்னண்ணே நல்ல டிவி வாங்கினேன், உழைக்கிற காசு வேஸ்டா போகக்கூடாதுன்னு. ரொம்ப நன்றி நீங்க eyeplus TV வாங்கினதுக்கு. நம்ம eyeplus TV வாங்கின நம்ம அண்ணனுக்கு ஐ பிளஸ் டிவியா?
அவர் பேர் என்னன்னு கேளுங்க.
அண்ணன் உங்க பேர் என்ன?
ராஜ்.
ராஜனனுக்கு. eyeplus TV வாங்கின ராஜனுக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன். இங்க போட் ஓட்டுறாங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வீட்லயுமே eyeplus TV தான் இருக்கணும்னு சொல்லி போட்டு இந்த யூடியூப் மூலியமா நம்ம சொல்றேன். நாளைக்கு தாம்பரத்துல படப்பையில ஏசியன் மொபைல்ஸ் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஷோரூம் ஐ பிளஸ் ஓபன் ஆக போகுது. மக்களை யாருக்கு டிவி வேணாலும் நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சென்னையில செதுக்க போறோம், மெல்ல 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 செதுக்க போறோம். நீங்க எதை பத்தி கவலைப்பட வேணாம். Three years replacement replacement I plus மட்டும்தான். வாங்க மக்களே, உள்ள போலாம். ஓகே, ஹாய் மக்களே, இப்ப நம்ம பாத்தீங்கன்னா காசிமேட்ல மீனவர்கள் கூட இருக்கிறோம். இங்க இருக்கிற அத்தனை போட்டை நீங்க பாருங்க. மக்கள் எவ்வளவு தூரம் உழைத்து உழைத்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு. நம்ம வந்து ஈஸியா மீன் சாப்பிட்டுறோம். ஆனா அந்த மீனை பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு மீனவரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நீங்களே பார்க்கலாம். வாங்க மக்களே, கடலுக்குள்ள போறோம். ஹாய் மக்களே, காலையில இருந்து நம்ம கடலுக்குள்ள போய் பயங்கர டயர்டாயிட்டோம்.
மீனவர்களுடைய கஷ்டம் எப்படி மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம காமிச்சிருக்கோம். eyeplus TV மட்டும் சேனல் வந்து நம்ம சொல்றதில்ல, ஒரு சில நல்ல விஷயங்கள் மக்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறது வந்து நம்ம எடுத்து சொல்றதுக்கு தான் இந்த சேனலே வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். மக்களே இங்க பாருங்க, அந்த போட்டு எப்படி எல்லாம் தத்தளிச்சுட்டு வருதுன்னு பாருங்க. இந்த போட்டு பாருங்க, அடிக்கிற அலைய வேற. ஹாய் மக்களே, ஹார்பர்ல பாருங்க முத்து கப்பல். இந்த கப்பல் வந்து குறைஞ்சது ஒரு இருபது வருஷமா இங்கே தான் நிக்குது. நம்ம நண்பர்கள்லாம் மேல இருந்து குதிச்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறீங்க நம்ம மக்கள். பாருங்க, நல்லா ஜம்முன்னு குதிங்க மக்களே, ஒரு குதிங்க பாக்கலாம். One two three. நம்மளுடைய சென்னை மக்கள் நல்ல, நம்மளுடைய நம் நண்பர்கள் நல்லா வந்து என்ஜாய் பண்றாங்க. கப்பல் பாருங்க, வேற லெவலுக்கு இருக்கு, வேற லெவலுக்கு இருக்கு. இந்த கப்பலை வந்து வெட்டி தான் கொண்டு போக முடியும். இருந்தாலும் நம்மளோட யூடியூப்ல இந்த கப்பல் வந்துருச்சு, அதனால இதையும் நாங்க ஆட் பண்ணி போடுறோம். பாய் மக்களே.
I plus I plus. Okay okay, இங்க பாருங்க.
கொண்டாடி சாவு விட்டு யாருமே ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி.
இல்ல, நீங்க எவ்வளவு மீன் சாப்பிட்டுருப்பீங்க? இந்த மீன் சாப்பிட்டு பாருங்க.
மக்களே, சுத்தமான சுவையான ஃப்ரெஷ்ஷான மீன் இங்க பாருங்க, வேற லெவல். அங்க பாருங்க மக்களே, எத்தனை பேர் பார்க்க வந்திருக்காங்கன்னு. கப்பலை பார்க்க எத்தனை பேர் வந்திருக்காங்க. நல்லா பாருங்க மக்களே.
ஆ, ஊட்டி கூட விட்டுரு,
மக்களே இங்க பாருங்க, வாழ்க்கையில எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கிற மக்களே, இந்த மாதிரி ஒரு மனசார மீனவர் குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடுவீங்களா? எங்க ராஜன் பாருங்க, இங்க பாருங்க, எங்க ராஜன் பாருங்க.
ஊட்டி விட்டுரு,
அண்ணே இருங்க.
அவருக்கு விடு, அவருக்கு விடு.
பாருங்க, எங்க அடுத்த அவருக்கு என்ன ஒரு ஒரு மக்களே, இப்ப நம்ம ராஜன்ல கூட்டிட்டோம். ஜெய்சிங்க கோஸ்டரு இந்தாங்க, இவரு பிடிச்ச மீன் இவருக்கே கொடுக்க போறோம். இங்க பாருங்க மக்களே, இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த எங்க அண்ணன் விஜயண்ணனுக்கு எல்லாருக்கும் பெரிய உருண்டை கொடுத்தேன். இவர் வாய் சிரிச்சு, அதனால எங்க அண்ணனுக்கு இங்க பாருங்க, நல்லா வச்சு நல்லா செஞ்சா எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மக்களே, வேற லெவல். இந்த இடத்துல ஐ பிளஸ் கொண்டு வர்றதுக்கு காரணமான எங்க அண்ணன் விஜய் அண்ணன் வாழ்க வாழ்க வாழ்க.
மக்களே, இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்த எங்க அண்ணன் விஜயண்ணனுக்கு எல்லாருக்கும் பெரிய உருண்டை கொடுத்தேன். இவர் வாய் சிரிச்சு. அதனால எங்க அண்ணனுக்கு இங்க பாருங்க, நல்லா வச்சு நல்லா செஞ்சா எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மக்களே, வேற லெவல். இந்த இடத்துல ஐ பிளஸ் கொண்டு வர்றதுக்கு காரணமான எங்க அண்ணன் விஜய் அண்ணன் வாழ்க வாழ்க வாழ்க.